அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ரெண்டாவது நாளாக தேரில் இருக்கிறோங்க. தேரில் பார்த்தா ரோட்டு முன்னுக்கு தான் நொறுங்க கூட்டமாக இருக்குது. மாடுகள்லாம் இது மலை மாடுங்க. அது பேர் எனக்கு தெரியலைங்க. வெளி பக்கத்தில் தான் இருக்கிறோன்னு தேருக்குள்ளே போயிட்டு இப்போ வெளி பக்கத்துலேருந்து வந்திருக்கிறேங்க. கூட்டமெல்லாம் வெளியே ரோட்டு முன்னுக்கு தான் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தோங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மழை சாயங்காலமான வந்துடுதுங்க.
இங்க வர்றா கெடமாட பாடுறா டே, கெடமாட பாடுறா.
நான் இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்கிறேனுங்க. எனக்கு இந்த தேரை பற்றி தெரியாது. இங்கெல்லாம் மலை மாடுக அந்தல பட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள் எப்படி இருக்குதுங்கன்னு.
எப்படிங்க வர்ற கெடமாடுலாம்? ஆ
வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. தேருக்குள்ளே போனோங்கன்னா பூரா சகதியாக இருக்குதுங்க.
அதான் பாடுறா எப்படி
யாராலையும் நடக்கிறதுனால பெரிய சிரமமாக இருக்குதுங்க. வந்தவைகள்லாம் வந்து திரும்பி திரும்பி போகிறவைகளும் இருக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பேட்டு வந்திருக்கிறதுனால கொஞ்சம் இருந்துட்டு போகல, ஒரு நாள் ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு போகலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்க, மின்னுக்கு பூரா அந்த குதிரைக்கு உண்டான மாட்டுக்கு உண்டான சாமானுங்கள்லாம் வச்சு விற்கிறாங்க. தேர் பார்க்குறக்கே மிக மிக அழகாக இருக்குதுங்க. இந்த மாதிரி தேர் வந்து நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு தாட்டி வந்திருக்கிறேனுங்க. நானும் கரிகாலனுமே. ஒன்றும் ஷோ நடக்கலைங்க. ஷோ நடக்காதுக்கு முன்னையே சரி ஷோவுக்கு முன்னையே வந்தேங்க. மழை பேஞ்சதுனால ஷோவை நிறுத்தி வச்சுட்டாங்க அந்த அன்னைக்கு. நாளைக்குன்ட்டாங்க.
கொட்ட தடம் தொடச்சு போறான்டா.
வாங்க தேருக்குள்ளே போகலாம்.
போக போக
எப்படித்தான் இருக்குதுன்னு பாருங்க. நமக்கே கஷ்டமாக இருக்குதுங்க. என்ன நம்ம வந்த அன்னைக்கு இப்படி மழை பெஞ்சிருக்குது.
ஏய் நம்ம லைட்டா தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு போயிடா.
கடைசியில் தான் பெய்யுங்களாம்மா.
ஆயிரம் மணிக்கெல்லாம் லைட்டா போட்டுவிட்டு லைட்டா ஒரு டீ விட்டுலாம் ஆளுக்கெல்லாம்.
இப்போ பார்த்தா ஃபஸ்ட்லேயே பேஞ்சிருக்குது.
ஆ
நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. கஷ்டமாக இருந்தாலுமே ஒரு ஜாலின்னு வச்சுக்கங்களேன். பூரா குதிரைகளுமே மற்ற மாநிலத்துலேருந்து எல்லாம் வந்திருக்குதுங்க. வாங்க தேருக்குள்ளே போகலாம். எவ்வளோதான் கூட்டம் இருக்குதுன்னு பாருங்க. எனக்கு பேசுறதுக்கு அடிக்கடி வராது, இருந்தாலும் நம்ம ஒரு பேசணுங்களா ஏதோ ஒன்று. பாருங்க, எல்லாமே குதிரைக்கு தேவையான சாமானம், மாட்டுக்கு தேவையான சாமானம் எல்லாமே வச்சு விற்கிறாங்க. பாருங்க, ராட்டன் தூரியெல்லாம் வந்திருக்குது. ஒருத்தருமே ராட்டன் தூரி ஆடலைங்க. பூரா மழை பெஞ்சதுனால நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. யாரும் அந்த இடத்துக்கு போகவே முடியாதுங்க. பூரா சகதியாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்க்கல வாங்க. இது ரெண்டாவது கேட்டுங்க. மெயின் கேட்டுக்கிட்டெல்லாம் கூட்டங்க. சேரு இங்கெல்லாம் நாட்டு குதிரை கட்டியிருக்கிறாங்க. நாட்டு குதிரையை கட்டிக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்ட ஒருத்தருமே போகிறக்கில்ல. குதிரைக்காரரதே போய் ஆகணும். பூரா தண்ணிக்குள்ளே நிற்கிது. நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. பாருங்க, எத்தனை குதிரை தான் உங்களுக்கு தண்ணிக்குள்ளே நின்றுக்குதுன்னு பாருங்க. எல்லாம் தீவனம் தண்ணி எல்லாம் ஈரத்துலேயே இருக்கிறாங்க. வந்தவைகள்லாம் கொஞ்சம் மன வருத்தத்தோடு போகிறாங்க. நம்ம ஏதோ செட் ஒன்று பிடிச்சிருக்கிறோங்க. செட்டில் இருக்கிறா. இவங்களுக்கெல்லாம் செட்டு இல்லைங்களாட்டிருக்குது. நாட்டு குதிரை வச்சுருக்கிறவங்களுக்கு அவையெல்லாம் வந்து வெளியில் கட்டியிருக்கிறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இது உள்ளே போகிற தடங்க. ரெண்டாவது கேட்டுங்க இது. இந்த கேட்டில் தான் நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோங்க. ராட்டன் தூரிகள்லாம் அங்கெல்லாம் ஒருத்தருக்குமே கிட்ட போகிறக்கே வழி இல்லைங்க. எல்லாம் நாட்டு குதிரைங்க. நாட்டு குதிரை பேரெல்லாம் தெரியாது. கூல குதிரையாக இருந்தால் நாட்டு குதிரையும்ப, பெரிய குதிரையாக இருந்தால் காத்திவாடி நுக்கரான்னு நல்லா பேர் வச்சுருக்கிறாங்க. நான் இன்றைக்கி தான் பேர்களெல்லாம் ஒவ்வொரு பேர்களையும் பார்க்குறேன். ராட்டன் தூரியெல்லாம் நின்று கிடக்குதுங்க. இந்த பதிவு வந்து நைட்டில் எடுத்ததுங்க. முன்னாடி எடுத்ததெல்லாம் வந்து பகலில் எடுத்துங்க. மழை விடாத பேஞ்சிட்டு இருக்குதுங்க. சாயங்காலமான மழை வந்துடுது. என்ன பண்ணுறதுங்க, எனக்கே கஷ்டமாக இருக்குது. பாருங்க, ஒரு டிராக்ட்ரி எத்தனையோ வண்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஜேசிபி வந்து டிராக்ட்ரி இழுத்துட்டு போகுதுங்க, தண்ணி வண்டி டிராக்ட்ரியை. அந்தளவுக்கு சேறு இருக்குதுங்க. சேறு பார்த்தீங்களா கீழே ஒருத்தருமே நடக்க முடியாதுங்க. இப்போ நம்ம செட்டுக்குள்ளே இருக்கிறோங்க, டிராக்ட்ரி இழுத்துட்டு போகுது. இது ஜேசிபி வந்து டிராக்ட்ரி இழுத்துட்டு போகுதுங்க. அந்த வழியாக யாருமே வர முடியாதுங்க. பூரா முழங்கால் சேருங்க. இந்தல ப அந்தல ஒரு மாட்டு வியாபாரமெல்லாம் பண்ணுற சைடுக்கு போனேங்க. மாடெல்லாம் கொஞ்சம் காட்டுக்குள்ளே கொஞ்சம் ஈரம் இல்லாத இருக்குதுங்க தரணும் போல். வியாபாரிகள்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் சௌகரியமான இடத்துகளில் புழக்கமாக கட்டியிருக்கிறாங்க அவுட்டரில். இதெல்லாம் மாட்டு சந்தைங்க, தனியாக வச்சுருக்கிறாங்க. குதிரை வந்து தனியாக வச்சுருக்கிறாங்க. பாருங்க, நம்மளுக்கு பெருசாக பேச வராதுங்க. இல்லாட்டி மின்னுக்கு நின்று பேசணுங்கன்னா நல்லா இருக்காது. நம்ம நடக்கிறத எடுத்து போடணுங்களா, அதனால சரி அந்தியூரில் எப்படி நிலவரம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் மாட்டு சந்தைங்க. மாடு இறக்குற இது வேனுகள்லாம் இந்த ஓரக்காலில் நிற்கி. அந்தல பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்லாம் நிற்கிதுங்க. குதிரையும் கட்டி இருக்குது பாருங்க. இதெல்லாம் குதிரை செட்டுங்க. இது குதிரை செட்டு. குதிரை செட்டுக்கு முன்னாடி வந்து மாட்டை கட்டி வச்சிருவாங்க. எல்லாமே மாடு இருக்குதுங்க. எல்லாம் சேத்துக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, அது மாட்டு சந்தை. குதிரை வந்து ஏபிசிடின்னு கொடுத்துருக்குறாங்க நம்பரு, செட் நம்பருங்க. அதில் வந்து சேஃப்டியாக கட்டி வச்சுருக்கிறாங்க, மழையில் நனையாது. இதெல்லாம் வந்து மாடுகள்லாம் தன்னை போல தான் இருக்குங்க. அவுட்டரில் தான் கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுகளுக்கெல்லாம் செட்டு இல்லைங்க. வியாபாரி வந்து அப்படியே பார்த்து வாங்குறவி வாங்குவாங்க, விற்கிறவி விற்பாங்க. அந்த மாதிரி இடங்க இது. எல்லா ஊர்லேயும் இது வராங்க. இது ஒரு கூளை மாடுங்க, சின்ன மாடு, நல்லா இருக்குதுங்க காளை. அவர் அது ஒரு பிரியத்துக்கு அவர் விளையாடிட்டு இருக்கிறாருங்க. இன்னொரு கோளை மாடு இருக்குதுங்க. இந்த கோளை மாட்டுக்கு ஒரு விளையாடிட்டு இருக்கிறாரு. இவர் விளையாடுறத பார்த்துட்டு இன்னொருத்தர் விளையாட போகிறாரு.
அடிக்கிறாரு, அடிக்க பார்க்குறாரு பாருங்க. எல்லாமே ஒரு எதிரும் புதிருமா இருக்குதுங்க இந்த இடத்துல பார்க்குறக்கே நம்மளுக்கு. பாருங்க, இது அதில் விட கூல மாடு. இவர் ஒருத்தர் போய் விளையாட போகிறாரு. அது இடிக்க வருது பாருங்க. எல்லாம் காரம் சிறுசாக இருந்தால், மிளகா சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசுங்களா, அந்த மாதிரி எல்லாம் சூட்டிப்பாக இருக்கிறாங்க. எல்லாம் நல்ல நல்ல விதவிதமாக கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வருத்தமாக இருக்குதுங்க பாருங்க. சேரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. யாருமே கிட்ட போய் பார்க்க முடியறது இல்லைங்க. எல்லாமே தூரத்தில் நின்று பார்த்துக்க வேண்டியதுதான். நமக்கு இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் பேசிக்கிட்டே இருப்பேனுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது முன்னாடி செட்டுங்க. அவர் நேற்று குதிரையை டான்ஸ் ஆடிச்சு. அந்த டான்ஸ் ஆடின குதிரை நாலு குதிரை இருக்குதுங்க பாருங்க. வெள்ளை குதிரை நாலு குதிரை டான்ஸ் ஆடிச்சுங்க. அதெல்லாம் அந்தல இருக்குதுங்க பார்த்தீங்களா. பாருங்க எப்படி பசங்களெல்லாம் கீழே இறக்கி விட்றதுக்கு இல்லைங்க, பூரா சேறு. இது கூளை மாடுங்க, அந்த குட்டை மாடு. இது நாட்டு மா இது மலை மாடுன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் பேர் தெரியாது. நம்ம பேரை கற்றுக்கறக்கே வெகு காலமாகி போயிருங்களாட்டிருக்குது. இதுக்கெல்லாம் வந்து சாலையில் சேஃப்டியாக இருக்குதுங்க. பாருங்களேன். இந்த நேற்று வந்து வெள்ளை குதிரை ரெண்டு குதிரை ஆடிச்சு பார்த்தீங்களா டான்ஸு, அது அந்த குதிரை தான் என்னங்க வருது. நாலு குதிரை ஒரே மாதிரி இருக்குது. பேர் வச்சிருக்கிறாரு வேறுங்க, போர்டு போட்டு வெற்றி சாக்கு அப்படி ஒரு பேர் வச்சிருக்கிறாரு பார்த்தீங்களா. இந்த நாலு குதிரை தான், அதில் ரெண்டு குதிரை தான் நேற்று டான்ஸ் ஆடிச்சுங்க இந்த காலத்தில். இந்த காலம் இந்த தடம் வந்து ஓரளவுக்கு சேறு இல்லாத இருக்குதுங்க. அதனால இவியலுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. ஆப்போசிட்லேயும் வந்து உங்களுக்கு இது போட்டிருக்கிறாங்க பாருங்க. பேர் பேருகளுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க எல்லாருமே. நம்ம கரிகாலன் எப்போ பெருசாகி வருவான்னு தெரியலைங்க. இப்போ ஸோ இன்றைக்கி சோவு சாயங்காலம்னு சொல்லியிருக்கிறாங்க. சாயங்காலம் சோவு கூட்டிகிட்டு போகணுங்க. நேற்றே நடக்க வேண்டிய சோவு அது மழை பெஞ்சதுனால நிறுத்தி வச்சுட்டாங்க. இது வந்து இன்றைக்கி நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, கூட்டிகிட்டு போகணும். பாருங்க, ஆப்போசிட்டில் அந்த சாக்கெல்லாம் இருந்துங்களா, ஆப்போசிட்டில் இந்த குதிரைங்க இதெல்லாம் அவிலுமே இது போட்டு சாலை போட்டு இருக்கிறாங்க. பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. நீங்களும் வாங்க. ஆனால் மழை பெய்யுது, பார்த்து சேஃப்டியாக வாங்க. தேருக்கு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு தேர் இருக்குங்களாமா. ரெண்டு நாள் நாங்கள் இருப்போங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான் நாங்கள் கிளம்புவோம். வித விதமாக இருக்குதுங்க. நம்ம எதை ஒரு பதிவு போடுறது எதை போடக்கூடாதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது. காளைங்க நாட்டு மாடு நம்ம இதுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறேங்க. செட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாட்டு மாட்டை கொண்டாந்து காளை கட்டி வைக்கிறாங்க. இது வந்து நம்ம செட்டு, இது இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குதுங்க நம்ம செட்டு. வாங்க செட்டுக்குள்ளே போகலாம். இது நம்ம செட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு காளை இருக்குது, குதிரை இருக்குதுங்க. அதுக்கு பேர் தெரியலைங்க எனக்கு. அது ரெண்டுமே குண்டு குதிரைங்க. நம்ம குதிரை வந்து இந்த ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த குதிரை செட்டுக்கு முன்னாடி இருக்கிற தடத்தில் வந்து ஒருத்தருமே போக முடியாதுங்க. சேறு அளவில்லாத சேராக இருக்குதுங்க. ஒரு நடந்தாலே உளுந்துருவனுங்களாட்டு இருக்குது, வழுக்குதுங்க. பாருங்களேன் நீங்களே சேரை. சேருனா சேரு. நான் இந்த சேரை இங்கே தான் பார்த்தேனுங்க. இதுக்கு முன்னாடி வெள்ளியங்கிரி மலையில் பார்த்துருக்கேனுங்க இந்த மாதிரி சேரு. பாருங்களேன் எத்தனை தான் சேருங்கண்ணா. அது அது பார்க்குறதுக்கு தடமாட்டம் இருக்குதுங்க. ஆனால் ஒரு அரை அடி சேறு இருக்குதுங்க. பாருங்க நடந்து வர்றாங்க பாருங்க. சேத்துக்குள்ளே கால் இருக்கிறதே தெரியாது. வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம செட்டு முன்னாடி தானுங்க. ஒருத்தருமே நடமாட்டமே இல்லாத இருக்குது. தேரில் கூட்டம் இருக்குதுங்க. எல்லாம் முன்னு முன்னுக்கே வந்துட்டு போயிடுறாங்க. எல்லாமே அங்கே வாங்குறத வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து உள்ள ஈரமாக இருக்குது, சேராக இருக்குதுன்ட்டு ஒருத்தர் வர்றது இல்லைங்க. வந்தாலுமே எல்லாம் வழுக்கி விட்டு விழுந்துடுறாங்க. கொஞ்சம் செருப்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் வரணும் கையில். செருப்பு தொட்டு வந்தாலும் உங்களுக்கு வலிக்கிருங்க கால். பாருங்களேன் எப்படி வந்துட்டு இருக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி சேத்தெல்லாம் வந்து நான் வெள்ளியங்கிரி மலை பிரதேசத்தில் பார்த்துருக்கேனுங்க. மண் அது கெந்தக மண். இதுவும் மலை பிரதேச தொட்டித்தே இருக்குதுங்க. இதுவும் கெந்தக மண்ணாட்டத்தே இருக்குதுங்க. காலெல்லாம் கொஞ்சம் எரியுது. நம்ம கரிகாலம் பாருங்க கட்டியிருக்கிறேன். கரிகாலம் வந்து இன்றைக்கி ஷோவுக்கு போகிறதுக்கு ரெடியாகவானுங்க. நீ இப்போ கொஞ்சம் மேக்கப் பண்ணி வச்சுருக்குதுங்க. ஒன்றும் கழுவாது இருக்குது. கழுவி எல்லாம் மேக்கப் பண்ணி ஷோவுக்கு கூட்டிகிட்டு போகணுங்க. அவனுக்கும் ஒரு புதிராக இருக்குதுங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு. ஆனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறானுங்க. இன்னும் கழுவலிங்க, இனிமேல் தான் கழுவணுன்னு ஒரு அரை மணி நேரத்தில் கழுவிடுவாங்க. நம்ம வீடியோவெல்லாம் பிடிச்சதுங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்ம தம்பி குதிரைதேனுங்க. இன்னொரு குதிரை நொக்கரா கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து சேரலைங்க. அது அது ஷோவுக்கு தான் வருதுங்க. எல்லாமே விற்பனைக்கு இல்லைங்க. இது வந்து நம்ம சாட்டை வாங்கலாம்ட்டு போனோங்க ஒரு பக்கம். சாட்டை வாங்கலாம்ட்டு போகும்போது நம்ம ஒரே செட்டு வீதியில் தான் எடுத்திருக்கிறோங்க இந்த பதிவு. வெவ்வேறு சி இதில் எல்லாம் எடுக்கலைங்க. பார்த்தா சேரே சேருங்க. பாருங்க சேரு எப்படித்தான் மக்கள் எப்படித்தான் நடந்து வர்றாங்கன்னு பாருங்க. நம்ம செட்டு தேனுங்க, நம்ம செட்டு தடந்தேனுங்க. சேருங்கன்னா சேரு, ஒரு இருபது பேர்த்துக்கு ஒருத்தர் வழுக்கி விட்டு விழுந்துடுறாங்க. எப்படி இதுக்கெல்லாம் வந்து மண் கொட்டினா மண் கொட்டுவாங்களா கொட்ட மாட்டாங்களா ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க.
பாருங்களேன், எத்தனை தான் சேரு எப்படி தான் நடந்து வர்றாங்கன்னு பாருங்க. எப்படிங்க தேர் கூடு, தேர் கூடுனாலுமே இந்த மாதிரி சேத்துகளில் வந்தாங்கன்னா கொஞ்சம் கொ குழந்தை குட்டிகளோடு வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் பயந்துக்கிறாங்க. எல்லாம் வெளியிலேயே நம்ம இதோடையே போய்க்கல இந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஆர்வம் இருக்கிறவங்க வந்து அந்த சேத்தையும் பொருட்படுத்தாத செருப்புகளை கையில் எடுத்துகிட்டு வராங்க. சேறு பாருங்க எப்படி வழுக்குதுங்கன்னு. அது ஏதோ பக்கத்தில் ஆங்கிலம் இருக்கிறதுங்கனால அந்த ஆங்கிலம் பிடிச்சிட்டும் நடக்கிறாங்க. நம்ம செட்டு தேனுங்குது. சாட்டை வாங்கிட்டு வேறு போகணும். நம்மளும் சேத்துக்குள்ளே தான் நடந்து போகணுங்க. அந்த சேத்துக்குள்ளே இருந்துட்டு இந்த பதிவெல்லாம் போட்டுக்கிறேங்க. பாருங்க. ஆனால் குதிரைகளுக்கு பஞ்சமே இல்லைங்க. யார் கேட்டாலும் விலைக்கு கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் விலைக்கு கொடுக்குற ஒரு குதிரை வந்து அது ஒரு பக்கம் இருக்குதுங்களாட்டு இருக்குது. ஒரு ஒருத்தர் கொடுப்பாங்களாட்டு இருக்குதுங்க. அவங்களுக்கு மட்டும் பேசிக்கிறாங்க, முடிச்சுக்கிறாங்க விலையை. இது நம்ம செட்டினோட தெரு தேனுங்க, வீதி தேனுங்க இது. நம்ம போய் சாட்டை வாங்க போனோங்க. சாட்டை வாங்க போயிட்டு நம்ம அந்த பதிவில் அடுத்த பதிவில் வர்றோங்க. செருப்பு கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க, அத்தனை சேரு. பெரிய தேருங்க. ஆனால் பெரிய தேராக இருந்தாலுமே இந்த மாதிரி மழை பெஞ்சதுங்கன்னா தேர் நடக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடுதுங்க. மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. பாருங்க, நம்ம பையன் பார்த்தீங்களா சாட்டை வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா. நம்ம பையன் பின்னாடி நான் இந்த பதிவை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேனுங்க. இவர் தான் சாட்டை சாட்டை வைக்க இங்கே தான் வாங்கினுங்க. அவர் குதிரைகள்லாம் கட்டியிருக்குது. அவர் பேர் சுரேஷ் அண்ணன்னு சொல்லுவாங்க, ஜிகேன்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட தான் நாங்கள் போய் குதிரை சாட்டை வாங்கிட்டு வந்தோங்க.
பதி பதி முன்னாடி வந்து பார்க்கணும்.
பாருங்க,
ஆனா முன்னாடி எல்லாம் நம்ம போய் குதிரை பார்க்கணும்.
நம்ம பையன் பாருங்க, நம்மளுக்குன்னே சேரை காட்டணும் தம்பி பார்த்து போ அப்படின்னு சொன்னேன். நான் அப்படியே அழுங்காப்புல எடுத்துகிட்டு வந்திருக்கேனுங்க பதிவு. நம்ம கரிகால் நோனி ரெடி ஆவானுங்க. எல்லாம் ரெடியாக பக்கம் பாடாக முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சாலுமே நீ வந்து கழுவி சோவு கூட்டிகிட்டு போகணுங்க. அப்புறம் சோவு நாளைக்கு நடக்குங்களாமா. இன்றைக்கி ரேஸெல்லாம் நடத்துனாங்க. ரேஸெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அடுத்த பதிவில் போட்டு வர்றேன். வந்து டவரும் சரியாக இருக்கிறது இல்லைங்க. ஆனால் குதிரைகளை பார்க்கணும், வாங்கணும், விற்கணும்னா இங்கே வந்தீங்கன்னா, அந்தியூருக்கு தேர் வந்தீங்கன்னா எல்லா மாநிலத்துலேருந்தும் வருதுங்க. பாருங்க, சாட்டைக்கு பையன் வச்சுருக்கிறேன் பாருங்க. எல்லாம் என்ன கலரில் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம காசு ஒன்று இருந்தால் சரிங்க, என்ன பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கி கொடுக்குறக்கு அவங்களும் ஒரு சாக்கி இருக்கிறாங்க. குதிரையை பற்றி தெரிஞ்சவைங்க. குதிரை வச்சுக்கிறவிகளுமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க, அவிகளும் வாங்கி கொடுப்பாங்க. பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து நம்ம கரிகாலனோட அப்பான்னு என்னமோ சொன்னாங்க. அப்பா அப்பா இல்லைங்க, அண்ணனுங்களாம்மா. இல்லை, இது நம்ம கரிகாலன் தான். வந்துட்டோம். நான் சோவுக்கு போகிறக்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவாக கோழி சாவலுக்கெல்லாம் கட்டி வச்சுருக்குது. இன்றைக்கி மட்டன் போடணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு வருவல். நம்ம பையன் தானே கழுவிட்டு இருக்கிறாங்க குதிரையை சோவுக்கு கூட்டிகிட்டு போகிறக்கு.
நீ சோவு கூட்டிகிட்டு போகிறக்குள்ளே பூரா சேர பீர்வானுங்களாட்டிருக்குது. இருந்தாலும் சோவில் வந்து அது சோவில் வந்து நி நிருபர்கள் வருவாங்களாமாங்க. அவி வந்து இந்த அழகை பொறுத்து குதிரைக்கு சில ரைட்ஸு கொடுப்பாங்களாமாங்க. ரைட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்ததுங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வராட்டியும் ஒரு ரெண்டாவது ப்ரைஸ் வருங்க. இல்லைனாலுமே அடுத்தது அடுத்தது வந்து நம்ம ப்ரைஸ் அடுத்தது வந்து நம்ம பிரேஸு ஜெயிக்கலிங்கனால அந்த பிரேஸில் போய் கலந்துக்கிட்டுங்களே, அதே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்குதுங்க. எனக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் நிற்க முடியலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் தான் எனக்கு நானே தான் எடுத்துக்கணுங்க. நம்ம பையன் தான் கழுவிட்டுருக்கிறேன். பையன் கொஞ்சம் இழைச்சாப்புல தான் இருக்கிறானுங்க. அடுத்த தடவை தான் கொஞ்சம் ரெடி பண்ணோன்னு. பாருங்கள், நம்ம வீடியோக்கெல்லாம் பிடிச்சதுங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் ஒருத்தர் நம்ம பையங்கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. பையன் நல்லா சூட்டிப்பாக இருப்பானுங்க. குதிரையெல்லாம் ஓட்டுவேன். ஓட்டின பதிவுகளுமே நான் இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே போட்டு வரணுங்க. குதிரை கொஞ்சம் இங்கே வந்ததை கு குதிரைகளெல்லாம் மற்ற குதிரைகளை பார்த்து இவன் கொஞ்சம் குறும்பு பண்ணுறக்காரம் பண்ணிட்டானுங்க. கிட்ட போகிறக்காகாதுங்கிறானுங்க. நம்ம பதிவெல்லாம் பிடிச்சதுங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம விவசாயம்தான் பார்த்துட்டு இருக்கிறோங்க. அந்தியூர் தேருக்கு வந்து நம்ம குதிரை ஒன்று இருக்கிறதுனால வந்திருக்கிறோம். இது நாள் வரைக்கும் நான் என்ற வயசுக்கு வந்ததில்லைங்க. இந்த கரிகாலன் இருக்கிறதுனால தான் எதை என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறானுங்க. குருநாதர் சாமி கோயிலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தல இருக்குதுங்களாமா. போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தேங்க. நான் கும்பிட்டு வரலைங்க, பையன் கும்பிட்டு வந்தேன், தீர்த்தம் கொண்டு வந்தேன். இந்த ரெண்டு நாளில் நானும் போய் குருநாதரை பார்த்துட்டு வரேனுங்க. கொஞ்சம் மிரளியாக இருக்கிறானுங்க, ஆனால் சுறுசுறுப்பு. மற்ற குதிரையில் கண்ட குறும்பு பேசுகிறேன். கவத்தை போட்டு கட்டி வச்சுட்டு தான் கழுவிட்டு இருக்குதுங்க. நம்ம விவசாயம்தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. விவசாயம் பார்த்தாலுமே நம்ம குதிரை இருக்கிறதுனால நம்ம தேருக்கு வெள்ளம்னு வந்துட்டுங்க. நாங்கள் தேர் கூடி ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்தோங்க. நான் மொத்தம் எங்களுக்கு நாலு நாள், எல்லாத்துக்கும் ஏழு நாளுக்குன்னு எங்களுக்கு நாலு நாள். இந்த பதிவெல்லாம் பிடிச்சதுங்கன்னா வந்து நம்ம லிங்கை பாருங்கள். நம்ம விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறோம். விவசாயம் இருக்குதுங்க. கரிகாலனையும் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம பையன் பாருங்க, சோவு கூட்டிகிட்டு போகணுன்னு துணி போட்டு நல்ல முறைக்கு தொடச்சி இன்னும் பாக்கு பார்க்குறேன்னு பாருங்க. ஆள் கொஞ்சம் உடம்பு கம்மிங்க கரிகாலனுக்கு. ஏற்றோன்னு ஏற்றிட்டுங்கன்னா எல்லாத்தையும் கேட்டங்க, ரிசல்ட் வரும்னு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து விலைக்கு கொடுக்குறதான்னு கேட்டு போயிருக்கிறாங்க. இது விலைக்கு கொடுக்கறது இல்லைப்பா, சோவுக்கு தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. பாருங்கள், நம்ம விவசாய சேனல் பிடிச்சதுங்கன்னா லிங்க்கில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நன்றிங்க. வாங்க நீங்களும் ஒரு நாளைக்கு அந்தியூர். இந்த கெடுவில் வந்தீங்கன்னா காலையில் டைம் வாங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் தேர் இருக்குங்களாமா. காலையில் டைம் வந்தீங்கன்னா மழை பெய்யாது. சாயங்கால டைமு இன்னும் போல் மழை வந்துடுதுங்க. இப்போ ஷோவே வந்து நேற்று நடக்க வேண்டியது இன்றைக்கி நடத்தி நடத்துகிறோம்னு சொல்லிக்கிறாங்க. அதனால தான் கழுவிட்டு போயிட்டு இருக்கிறேங்க. கழுவிட்டு போயிட்டு உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து ஷோ எப்படி நடந்ததுன்னு நான் போட்டு விட்றேன். இப்போ ரேஸ் எல்லாம் வைப்பாங்களாமாங்க. அந்த ரேஸ் வீடியோவையும் நான் பதிவில் போடுறேனுங்க. ஒன்று ஒரு நாள் இருப்பேங்க, மறுச்ச நாள் வந்துடுவேங்க. இந்த இன்னொரு குதிரை நொக்கரான்னு ஒரு குதிரை கொண்டு வந்திருக்கிறாங்க பசங்கங்க. அந்த குதிரையை ஷோவுக்கு கட்டியாச்சுங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சதுங்கன்னா அப்புறம் எல்லாம் வந்துடுவேங்க நாங்கள் கிளம்பி. பாருங்க, அந்தியூர் தேரில் ஒரு பகுதி தான் என்னால் பதிவு பண்ண முடிஞ்சதுங்க. பூரா பதிவையும் பார்க்க முடியுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெட்டில் இருக்கிறதில்ல, டவர் இருக்கிறதில்ல. நம்ம வந்து அதனால் ஒரு நாள் தாமதமாக போட முடியுதுங்க. பாருங்க, இது வந்து இன்றைக்கி காலையில் எடுத்த பதிவுங்க. சாயங்காலம் எடுத்த பதிவுகள்லாம் வந்து இதை ஒரு சரி பண்ணுறதுக்கே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிடுதுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாளைக்கு போட்டு வரணுங்க நான். இதே நீங்கள் அந்தியூர், நீங்கள் கண்டிப்பாக வாங்க. வந்தீங்கன்னா காலையில் டைம் வாங்க, மழை இருக்குதான்னு கேட்டுட்டு வாங்க. மழை இல்லைன்னா வந்துட்டு போனீங்கன்னா சௌகரியமாக இருக்குது. பாருங்க, சங்கிலியெல்லாம் போட்டிருக்கிறார் ஷோவுக்கு போகிறக்கு. வெள்ளி தான் எனக்கு, தங்கமெல்லாம் இல்லை. வெள்ளியில் போட்டு நல்ல முறைக்கு இருக்கிறானுங்க. நன்றிங்க.